புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லாதவர்களுக்கு வாரி கொடுக்கும் வள்ளல் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அதே போல தன்னை எதிர்த்தவர்களுக்கும் வசை பாடியவர்களுக்கும் கூட அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் கை கொடுத்து உதவிய மனித தெய்வம் என்பது பல சந்தர்ப்பங்களில் நிரூபணமாகியுள்ளது. எம்ஜிஆரை நம்பி கெட்டவர் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர் தான் அதிகம் உண்டு என்று கூட சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு அவர் உதவி செய்வதை விட விரோதிகளுக்கு உதவி செய்ததுதான் அதிகம். அந்த வகையில் எம்ஜிஆருடன் பல படங்களில் இணைந்து காமெடி நடிகராக நடித்தவர் அப்போது முன்னணி நடிகராக இருந்த மூன்றெழுத்து நடிகர் ஒருவர். ஆனால் திடீரென எம்ஜிஆருடன் ஏற்பட்ட ஏதோ ஒரு மன வருத்தத்தின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக எம்ஜிஆரின் நட்பிலிருந்து பிரிந்து சென்று விட்டார். அதே சமயம் எம்ஜிஆர் பற்றி சில இடங்களில் அவர் விமர்சனம் செய்து பேசுவதும் எம்ஜிஆரின் காதுக்கு வந்து கொண்டுதான் இருந்தது. அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து தனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆரின் வீடு தேடி வந்தார் அந்த நகைச்சுவை நடிகர். ஆனால் வாசலில் நின்ற வீட்டு பணியாளர்கள் ஏற்கனவே அந்த நடிகரின் செயல்பாடுகளை பற்றி தெரிந்திருந்ததாலும் எம்ஜிஆரை பற்றி பல இடங்களில் அவர் தரக்குறைவாக பேசி இருந்த விஷயங்கள் தெரிந்ததாலும் அவரை வீட்டிற்குள் நுழைய அனுமதி மறுத்து எப்போது வந்தாலும் எம்ஜிஆர் இல்லை என்றே சொல்லி அனுப்பி வைத்தனர். இவ்விதம் அவர் பல நாட்கள் தொடர்ந்து அலைக்கழிக்கப்பட்டார். ஆனால் அப்படி ஒரு முறை இந்த விஷயம் எப்படியோ எம்ஜிஆரின் காதுக்கு வந்ததும் வேலைக்காரர்களை அழைத்து கண்டித்ததுடன் இனி அந்த நடிகர் எப்போது வந்தாலும் என்னை சந்திக்க வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். சில நாட்கள் கழித்து மீண்டும் அந்த நகைச்சுவை நடிகர் எம்ஜிஆரை தேடி வந்தார். இப்போது பணியாளர்கள் அவரை உள்ளே எம்ஜிஆரை சந்திக்க அனுப்பி வைக்கின்றனர். வீட்டிற்குள் நுழைந்து எம்ஜிஆரை பார்த்ததும் அவர் கண்ணீர் விட்டு அழத் துவங்குகிறார். அழாதீர்கள், என்ன விஷயம், என்ன ஆயிற்று உங்களுக்கு என்று அவரது கண்ணீரை துடைக்க சொல்லிவிட்டு அவரிடம் கேட்கிறார் எம்ஜிஆர். தலைவரே, நான் சம்பாதித்த மொத்த பணத்தையும் கூடவே கடனாக பெற்ற பல லட்சங்களையும் போட்டு சென்னை டி நகர் பாண்டி பஜாரில் ஒரு சினிமா தியேட்டரை கட்டி முடித்திருக்கிறேன். திறப்பு விழா செய்ய நாள் குறித்த வேளையில் தான் கார்ப்பரேஷன்காரர்கள் என்னுடைய தேட்டரை இடிக்கும் நாளை குறித்து அதற்காக நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று கூறினார். என்ன காரணம், எதற்காக தேட்டரை இடிக்க வேண்டும் என எம்ஜிஆர் கேட்டதற்கு, பள்ளிக்கூடம், கோவில், மருத்துவமனை இப்படி ஏதாவது அருகில் இருக்கும் இடத்தில் 100 அடிக்குள் மதுபான கடைகளோ கேளிக்கை அரங்குகளோ இருக்கக்கூடாது என்று சட்டம் உள்ளதை நான் கவனிக்க தவறியதால் என் சினிமா தியேட்டருக்கு அருகில் பள்ளிக்கூடம் இருப்பதால் தியேட்டர் மாட்டிக்கொண்டது. சில நாட்களில் இடிக்கப் போவதாக கார்ப்பரேஷன்காரர்கள் அறிக்கை விட்டுள்ளனர். சினிமா தியேட்டரை இடிக்காமல் செய்து என்னை காப்பாற்றுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார் அந்த நடிகர். சரி, இப்ப நீங்க தைரியமா வீட்டுக்கு போங்க, எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று தைரியம் கூறி அவரை அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர். என்ன இது, இப்படி ஒரு வரியில் பதில் சொல்லிட்டாரே, இது நடக்கக்கூடிய காரியமா, இல்லை நம்மை சமாதானப்படுத்துவதற்காக இப்படி சொல்கிறாரா?
சரி, எல்லாம் விதிப்படி நடக்கட்டும் என்று புலம்பிக் கொண்டே வாசலை நோக்கி அந்த நடிகர் நடந்து கொண்டிருந்தார். அந்த நடிகரின் மனக்குமுறல் எம்ஜிஆருக்கு கேட்டதோ என்னவோ, உடனே தன் வேலைக்காரர்களை அனுப்பி மீண்டும் அந்த காமெடி நடிகரை வீட்டிற்குள் அழைத்து வரச் சொன்னார். அப்படி வந்தவரிடம், நீங்கள் தியேட்டர் திறப்பதற்கான திறப்பு விழா தேதியுடன் வாருங்கள், இனி தைரியமாக சொல்லுங்கள் என்று கூறியதும் தான் அந்த நடிகருக்கு மீண்டும் நம்பிக்கை வந்து அங்கிருந்து கிளம்பி சென்றார். அவர் சென்றவுடன் எம்ஜிஆர் உடனே தியேட்டர் எதிரில் இருக்கும் அந்த பள்ளிக்கூட நிர்வாகிக்கு போன் செய்தார். நான் சிஎம் பேசுகிறேன் என்று சொன்னதுமே எதிர்பக்கம் ஐயா சொல்லுங்கள் என்று பணிவுடன் கேட்டார் அந்த நிர்வாகி. உங்களுடைய பள்ளிக்கூடத்திற்கு முன்னாடி புதுசா ஒரு தியேட்டரை கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த பக்கம் தானே உங்களோட பள்ளிக்கூட வாசல் இருக்கிறது என்று கேட்க, ஆமாங்கய்யா என்று சொல்லி இருக்கிறார் அந்த நிர்வாகி. அந்த வாசலை அடைத்துவிட்டு அதற்கு நேர் பின்புறம் உள்ள வாசலை திறந்து கொள்ளலாமா என்று கேட்க, ஐயா நீங்க பார்த்து சொல்லும்போது நான் மாட்டேன்னு சொல்ல முடியுமா என்று அவர் கூறியுள்ளார். எனக்காக இல்லை, அப்படி பின்பக்கம் வாசலை திறக்கும் போது பாண்டி பஜார் சாலையில் நெரிசலில் மாணவர்கள் மாட்டிக்கொண்ட அவஸ்தை ஏற்படவோ, விபத்து ஏற்படவோ, சௌகரிய குறைச்சல் ஏற்படவோ, மற்றபடி எந்தவித பாதிப்பு ஏற்படவோ வழி இல்லை அல்லவா? அதனால்தான் இப்படி ஒரு மாற்று ஏற்பாடு சொல்கிறேன். அப்படி செய்வதனால் உங்கள் பள்ளி தியேட்டர் இரண்டு பேருக்கும் எந்தவித பாதிப்பும் பாதகமும் ஏற்படாதில்லையா என்று கேட்க, நீங்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை ஐயா. நாளைக்கு என்னுடைய பள்ளிக்கூட வாசலை மாற்றிக்கொள்கிறேன். தியேட்டர் திறக்காமல் இருக்க நான் கொடுத்த மனுவையும் வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன் ஐயா என்று கூறியுள்ளார் அந்த நிர்வாகி. இந்த விதமாக இரு தரப்பினருக்கும் எந்தவித சங்கடமும் ஏற்படாமல் சுமூகமாக இந்த பிரச்சனையை கையாண்டு தீர்வு கண்ட முதல்வர் எம்ஜிஆர் குறிப்பிட்ட நாளில் தானே அந்த தியேட்டருக்கு வந்து திறந்து வைத்தார். எதிரிக்கும் இறங்கும் குணம் எம்ஜிஆருக்கு அதிகம் இருந்தது என்பதை இந்த ஒரு சம்பவத்தின் மூலமே புரிந்து கொள்ள முடியும். தங்களுக்கு எதிராக பேசினார் என்பதனாலேயே தேவையே இல்லாமல் பலம் காட்டுகிறேன் என்கிற பெயரில் விஜயகாந்தின் கல்யாண மண்டபத்தை இடித்து தள்ளிய திமுக தலைவர் கருணாநிதி எங்கே? தனக்கு எதிராக பேசினாலும் கூடிய அவருடைய வாழ்வாதாரம் சொத்து பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்கிற நல்லெண்ண அடிப்படையில் தியேட்டரை இடிக்காமல் காப்பாற்ற முயற்சி எடுத்த எம்ஜிஆர் எங்கே? மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இல்லையா? நண்பர்களே, இந்த நகைச்சுவை நடிகர் யாராக இருக்கும் என கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.